Hi, welcome to AmirthamRaj Kitchen. நான் உங்கள் மிஸ்ஸஸ் பொன்ராஜ் கார்த்திக். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா பருப்பு வடை. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தரலாம். முக்கால் கிலோ வடை பருப்பு, ஒரு பத்து பல்லு பூண்டு, நாலு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு இஞ்சி, நாலு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பத் ஒரு நாலஞ்சு கிராம்பு. இதெல்லாம் நம்ம அரைச்சி நம்ம பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம். இதை நல்லா பொடி பொடியாக வெட்டி நம்ம வடைப்பருப்பு ஆட்டி எடுத்ததுக்கப்புறம் உள்ளே போட்டு கலந்துக்கலாம். இப்போது நம்ம இந்த வடைப்பருப்பு எடுத்து ஒரு ஒன்றரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். பருப்பு வடைக்கு மசாலா கூட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது பருப்பு வடைக்கு முக்கால் கிலோ வடைப்பருப்பு எடுத்து ஒரு ஒரு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இப்போ தண்ணி வடிச்சு எடுத்தாச்சு. ஆட்டுறதுக்கு போட்டுக்கலாம். நம்ம நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் தெளிச்சிடக்கூடாது, அதுலேயே நம்மளுக்கு ஈரம் வரும். எல்லா பருப்பும் நல்லா நைய அரைப்படுற மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஆட்டுப்பட்டு வந்துருச்சு. இது கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் நமக்கு நல்லா கிரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆட்டிட்டு இறக்கிடலாம், எடுத்துடலாம். பாருங்க, இப்போ நீங்கள் காமிங்க ஒரு நிமிஷம். ம் இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வடை நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஆட்டுப்பட்டுருச்சு, நம்ம எடுத்துடலாம். இது கூடயே நம்ம கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் வெட்டி உள்ளே போட்டு கலக்கிக்கலாம். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாத்திரத்துக்கு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பருப்பு வடையை நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா தட்டிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அப்பப்போ அப்படியே லைட்டை திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இது ஒன்று கொஞ்சம் வெந்துடுச்சு, திருப்பிக்கலாம். ஒரு சைடு கலர் வந்துருந்து நீங்கள் அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நம்மளுடைய அருமையான பருப்பு வடை சூப்பராக வெந்துக்கிட்டே இருக்கு.
நம்ம சாமிக்கு படைக்கிறதுக்காக சமைக்கிறோம். ஸோ அதனால இது உண்மையாகவே நார்மலாக ஒரு டேஸ்ட் விடவே நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இது நல்லா அருமையாக வெந்து வந்துருச்சு பாருங்க. கலர் நல்லா கலர் கோல்டன் கலராட்டம் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்மளுடைய நல்ல மொறுமொறுப்பான சுவையான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங். நம்மளுடைய அருமையான பருப்பு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.